அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இன்று பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இறைவன் அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கட்டும். உங்களுடைய மனம் எதை ஆசைப்படுகிறதோ அந்த ஆசை நிறைவேற்றும் என்று எம்பெருமான் சிவபெருமானிடம் அடியேன் வேண்டிக் கொள்கிறேன். இப்போ நான் என்ன சொல்ல போறேன்னா, இந்த முடக்கு நட்சத்திரம் சொல்லி நட்சத்திரங்கள் இருக்குது. ஏற்கனவே பதிவில் சொல்லிருக்கேன், இருந்தாலும் திருப்பியும் ஒரு பதிவில் சொல்கிறேன், கருத்தில் கொள்ளுங்க. இந்த முடக்கு நட்சத்திரம் வரக்குள்ள எந்த ஒரு செயல் செய்தாலும் அந்த ஜாதகருக்கு தீவினை ஏற்படுத்தும். அதே போல் இந்த முடக்கு நட்சத்திரம் இருக்கிற இப்போ திருமணம் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அந்த முடக்கு நட்சத்திரம் வரக்குள்ள அவங்களுக்கு இணைக்கக்கூடாது, கருத்தில் கொள்ளுங்க. இப்போ அதை சொல்கிறேன், கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. இப்போ முடக்கு நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா இப்போ அஸ்வினி நட்சத்திரத்துக்கு பூரம் அப்படியே சொல்கிறேன், அப்படியே கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. அஸ்வினிக்கு பூரம், பரணிக்கு மகம், கார் கார்த்திகைக்கு ஆயில்யம், ரோகிணிக்கு பூசம், மிருகசீரத்துக்கு புனர்பூசம், திருவாதிரைக்கு திருவாதிரை, புனர்பூசம் மிருகசீரிஷம், பூசம் ரோகிணி, ஆயில்யம் கார்த்திகை, மகம் பரணி, பூரம் அஸ்வினி, உத்திரம் ரேவதி, அஸ்தம் உத்திராதி, சித்திரை புரட்டாதி, சுவாதி சதயம், விசாகம் அவிட்டம், அனுசம் திருவோணம், கேட்டை உத்திராடம், மூலம் பூராடம், பூராடம் மூலம், உத்திராடம் கேட்டை, திருவோணம் அனுசம், அவிட்டம் விசாகம், சதயம் சுவாதி, புரட்டாதி சித்திரை, உத்திராதி அஸ்தம், ரேவதி உத்திரம். இதெல்லாம் வந்து அந்தந்த நட்சத்திரத்துக்கு முடக்கக்கூடிய நட்சத்திரம். இந்த முடக்க நட்சத்திரம் வரக்குள்ள ஒரு தொழில் ஆரம்பிக்கிறதோ, இல்லை யார்கிட்டயாச்சும் சுப நிகழ்ச்சிகள் பேச போகிறதோ, இல்லை திருமணம் இருவருக்கும் இணைக்கிறதோ, இல்லை திருமணம் மாப்பிள்ளை பொண்ணு பார்க்கக்குள்ள அவங்களுக்கு இந்த முடக்கு நட்சத்திரம் இருக்கக்கூடாது. அது இல்லாத நட்சத்திரத்தை பார்த்து தான் இணைக்கணும். பொறுத்து இருந்தாலும் முடக்கு நட்சத்திரம் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு அந்த சண்டை சச்சரவுகள் இருந்து கொண்டே இருக்கும். அவங்க வாழ்க்கையை முடக்கணும். நீங்கள் கருத்து கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.